வணக்கம். ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். செய்தி வாசிப்பாளர் ஹம்சி மாலன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் பன்னிரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். இலங்கைக்கு வருகை தந்த சீன வெளியுறவு அமைச்சரை சந்தித்த அமைச்சர் விஜித ஹேரத். வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்திய மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் கைது.
தொடர்வது விரிவான செய்திகள்.
பரந்தன் முல்லைத்தீவு பிரதான வீதியின் முரசுமோட்டை பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற வாகன விபத்தில் நால்வர் உயிரிழந்துள்ளனர். பஸ் மற்றும் கார் ஒன்றோடொன்று மோதியதில் இவ்விபத்து நேர்ந்துள்ளது. காரில் பயணித்த ஐவரில் இருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததுடன் மூவர் கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட மூவரில் இருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருகின்றார். விஸ்வமடு பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஆறு வயதுடைய பொன்னையா பூபாலன், முப்பத்தி நான்கு வயதுடைய சந்திரகுமார் சவேந்திரன் மற்றும் புன்னை நீராவி பகுதியைச் சேர்ந்த முப்பத்தாறு வயதுடைய குணரத்னம் குணதர்ஷன், அதே பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய யுவானி பிரசாத் ஆகியோரே இவ்வாறு விபத்தில் உயிரிழந்துள்ளனர். இதே நேரம் நேற்று காலை முந்தல் நவடான்குளம் பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இரண்டு பெண்கள் உட்பட மூவர் உயிரிழந்துள்ளனர். நீர்கொழும்பிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த கார் மற்றும் கொழும்பு நோக்கி பயணித்த வேன் ஆகியன நேருக்கு நேர் மோதியதிலேயே விபத்து உண்டாகியுள்ளது. மேலும் அனுராதபுரத்தின் ஓயமடுவ பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர். முச்சக்கர வண்டியொன்றும் கார் ஒன்றும் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக அறியப்படுகிறது. காயமடைந்தவர்கள் அனுராதபுர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேபோன்று கண்டி போகம்பர கண்டி கொழும்பு பிரதான வீதியில் அமைந்துள்ள ரதாவடுன மற்றும் புத்தளம் அட்டவில்லுவ பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் நால்வர் உயிரிழந்துள்ளனர். நாட்டிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யியை வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று திங்கட்கிழமை காலை சந்தித்தார். இதன்போது அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் வாங் யி இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. திவ்வா சூறாவளிக்கு பின்னர் நாட்டின் மறுகட்டமைப்பு குறித்து மறு ஆய்வு செய்வதும் சீன அரசாங்கத்தால் வழங்கப்படும் உதவிகள் குறித்து அறிவிப்பதும் சீன வெளியுறவு அமைச்சரின் பயணத்தின் நோக்கமாக காணப்பட்டது. சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி நேற்று காலை உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டு இலங்கையை வந்தடைந்தார். அவருடன் அந்நாட்டு வெளியுறவு அமைச்சைச் சேர்ந்த பதினேழு சிரேஷ்ட அதிகாரிகள் குழு ஒன்றும் வருகை தந்திருந்தது.
கடுவலை கொள்பிட்டி வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த வாகனங்கள் மீது மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் ஒருவர் தாக்குதல் நடத்தும் காணொளி சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றது. இந்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை மாலை இடம்பெற்றுள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் தனது கையில் வைத்திருந்த ஆயுதம் போன்ற ஒரு பொருளை கொண்டு வீதியில் பயணித்த வாகனங்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனை அடுத்து வெலிக்கடை போலீஸ் நிலைய உத்தியோகத்தர்கள் குறித்த சந்தேக நபரை துரத்திச் சென்று குறுகிய நேரத்துக்குள் கைது செய்துள்ளனர். சந்தேக நபரின் தாக்குதலால் சுமார் நான்கு வாகனங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கைது செய்யப்பட்டவர் ராகமை பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதுடைய இளைஞர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதோடு அவர் இன்று செவ்வாய்க்கிழமை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெலிக்கடை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வெனிசுலா நாட்டின் சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுவிக்க வலியுறுத்தும்படி புனித பாப்பரசர் லியோவிடம் வெனிசுலா எதிர்க்கட்சித் தலைவர் மரியா கொரினா மச்சாடோ கோரிக்கை விடுத்துள்ளார். வத்திகானில் பாப்பரசரின் உத்தியோகபூர்வ இல்லமான அப்போஸ்தலிக் அரண்மனையில் பாப்பரசர் லியோவை மரியா கொரினா மச்சாடோ சந்தித்த போது அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த சந்திப்பின் போது கடத்தப்பட்டு காணாமல் போன அனைத்து வெனிசுலா மக்களுக்காகவும் குரல் கொடுக்குமாறு பாப்பரசரிடம் கேட்டுக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு முன்னர் வெனிசுலாவில் நூற்றி பதினாறு அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட்டதாக அந்நாட்டு அரசாங்கம் அறிவித்த போதும் அந்த எண்ணிக்கை பதிவில் குறைபாடு இருப்பதாக மனித உரிமைகள் குழுக்கள் தெரிவித்துள்ளன. தென்கொரியாவில் உள்ள நூற்றுக்கணக்கான அரசியல் கைதிகளை விடுவிப்பது என்பது மனித உரிமைகள் குழுக்கள் மற்றும் சர்வதேச அமைப்புகள் எதிர்க்கட்சி பிரமுகர்கள் விடுத்து வரும் நீண்டகால கோரிக்கைகளாக காணப்படுகின்றன. இந்நிலையிலேயே வெனிசுலாவின் எதிர்க்கட்சி தலைவர் தனது நாட்டு அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக குரல் கொடுக்கும்படி பாப்பரசரிடம் கேட்டுக் கொண்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் உத்தரவின் பேரில் வெனிசுலா நாட்டின் முன்னாள் ஜனாதிபதி நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி அமெரிக்க ராணுவத்தினரால் கைது செய்யப்பட்ட பின்னர் வெனிசுலாவில் அமைதி நிலவ வேண்டும் என்றும் அது ஒரு சுதந்திர நாடாக விளங்க வேண்டும் என்றும் பாப்பரசர் தனது பிரார்த்தனையை பதிவு செய்தமை குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானுக்கு எதிரான மூன்றாவது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஈட்டிய வெற்றி வெறும் ஆரம்பம் எனவும் உலக கிண்ண போட்டிக்கு முன்னர் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டும் எனவும் இலங்கையின் முன்னணி சுழற்பந்து வீச்சாளர் வனிந்து ஹசரங்க தெரிவித்துள்ளார். ரங்கிரி தம்புளை சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நடைபெற்ற பாகிஸ்தானுக்கு எதிரான கடைசி போட்டியில் இலங்கை பதினான்கு ஓட்டங்களால் வெற்றியீட்டி தொடரை சமப்படுத்திக் கொண்டது. அப்போட்டியில் முப்பத்தைந்து ஓட்டங்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை கைப்பற்றிய வனிந்து ஹசரங்க ஆட்ட நாயகனாக மட்டுமல்லாமல் தொடர் நாயகன் விருதையும் தட்டிக் கொண்டார். அதன் பின்னர் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அணியின் நம்பிக்கையை கட்டியெழுப்ப வேண்டிய அவசியம் பற்றி அவர் வலியுறுத்தினார்.
இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்தி நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதளத்தில் இணைந்திருங்கள். வணக்கம்.